சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா கிட்ட நெருங்கிறத பத்தி தான் இந்த சேனல். பல வருஷமா சாயப்பாவை வணங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் அவங்க வாழ்க்கையில கிடைக்கல. எனக்கு சாயப்பாவை வணங்கின ஒரே வருஷத்துல கை மேல் பலன். என்னுடைய கடனை அடைப்பதற்கு ஒரு மாபெரும் வழியை கொடுத்தாரு. அணு அணுவா செத்துக்கிட்டு இருந்தவனுக்கு வாழ்க்கையில உயிரை கொடுத்தாரு. உயிரை கொடுத்தது மட்டும் இல்லை, ஒரு பெரிய மரியாதையையும் கொடுத்தாரு. அதாவது மற்றவங்க முன்னாடி ஓரளவுக்காவது தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தாரு. எனக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை எனக்கு அறிவுறுத்தி எந்த வழியில நான் போகணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தாரு. நிறைய வேலை வாங்கினாரு, எக்கச்சக்கமான வேலை வாங்கினாரு, நிறைய தியாகம் பண்ண வச்சாரு. எனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததோ அதை தான் இந்த சாய் குரு சேனல்ல நாம பதிவிடுறோம். நேத்து நான் சொன்னதை போல சச்சரித்திரம், அதை படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்னொன்னு இருக்குது, அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் வாழ்ந்த நாட்களில இது நடந்தது. என்ன தெரியுமா? அது ஆரத்தி. நீங்க சாய்பாபா கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பாடல் பாடுவாங்க, ஒரு இருபது நிமிஷம். மொத்தம் நாலு வேளை, காலைய, மதியம், மாலை, இரவு, மொத்தம் நான்கு வேளை ஆரத்தி எடுப்பாங்க. ஷீரடியிலையும் சரி, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சாயப்பா கோயிலையும் சரி, இந்த நான்கு இது எடுப்பாங்க. அதுல கடவுளுக்கு நன்றி செலுத்துவது போலவும் இருக்கும், நமக்கு நம்பிக்கை கொடுப்பது போலவும் இருக்கும், எல்லாமே கலந்து இருக்கும். அவர் வாழும் நாட்களில் எடுக்கும்போது அவர் அவ்வளவு அதை ரசிச்சு கேட்பாராம். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் சில நாட்கள் எடுக்கல. உடனே ஒருத்தவருடைய கனவுல வந்து, ஏன் இன்னும் ஆரத்தி எடுக்காம இருக்கீங்க, நான் இறந்து போயிட்டா ஆரத்தி எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கனவுல வந்து சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் ஆரத்தி ஆரம்பமாச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஆரத்தி ஒவ்வொரு கோயிலிலையும் அந்தந்த நேரத்துக்கு ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்னாடி அந்த பஞ்சமுக விளக்கு, பஞ்சமுக தீபம் ஏற்றி கடவுளை வழிபடுவாங்க. எல்லா கடவுளிலையும் ஆண்டவர் கடவுள் அப்படின்றது ஜோதியின் வடிவாக தான் பார்க்கப்படுது. ஒரு பைபிளை எடுத்துக்கிட்டிங்கன்னா மெழுகுவர்த்தி, அல்லாவுக்கு தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஒரு ஒளியோட வழிதான் இருக்கும். ஹிந்துஸில் எல்லா கடவுளுக்கும் அந்த க கருவறையில் ஒரு விளக்கு ஏற்றப்படும். ஜோதியின் வடிவில இறைவனை காணலாம். ராமலிங்க அடிகளார் சரி, திருவண்ணாமலை சரி, ஐயப்பன் சபரிமலை சரி, மகர ஜோதி, தீப ஜோதி, கார்த்திகை தீபம். ஏன்னா அந்த ஒளி, ஒளியில தான் இறைவனை காணலாம். ஒளின்றது வந்து இயற்கையாக படைக்க இயற்கை. பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, அதுல ஒரு அங்கம்தான் ஒளி. அப்போ அந்த வழிபாட்டு முறைகளை நீங்க தினந்தோறும் செய்யும் போது நீங்களும் கடவுள்கிட்ட நெருக்கமாகலாம், கடவுளும் உங்களிடம் நெருக்கமாவாரு. நான்கு வேளையும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனைகள் நல்லாவே தீரும். பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வேளை செஞ்சா போதும். அதுவும் அதிகாலை பண்றது ரொம்ப நல்லது. அதிகாலை பண்ண முடியல, எனக்கு டியூட்டி இருக்குது அப்படின்றவங்க நைட்டு பண்ணலாம். எல்லா ஆரத்தியும் ரொம்ப நல்லது. நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று காலையில காலையில எழுந்திரிச்ச உடனே நமக்கு கமிட்மெண்ட் இதாக தான் இருக்கணும். அப்போ அந்த காலையில பண்ணக்கூடிய ஆரத்தி அந்த நாள் முழுவதும் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லையா இரவு இரவுல பண்ணக்கூடிய ஆரத்தி நம்ம கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்து ஒன்பது முப்பதுக்கு எடுக்கிறேன். அப்போ அந்த இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய ஆரத்தி அந்த தூக்கத்திலையும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த நாள் காலையில் நல்லபடியாக எழுந்திருக்கவும் முடியும். இரவுல தேவையில்லாத கனவுகள் வராது, பயமுறுத்தக்கூடிய கனவுகள் வராது. ஸோ எனக்கு கனவுகள் வருது, தூக்கம் இல்லை அப்படின்றவங்க தினமும் இரவு ஆரத்தியை எடுத்து பாருங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான தூக்கம், ஒரு சவுண்ட் ஸ்லீப்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தூக்கம் வரும். காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூளை, மனசு, நாடி, நரம்பு எல்லாமே, பாடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அப்போ கடவுள்கிட்ட நெருங்கும் போது அவருக்கு தேவையான விஷயத்தையும் நீங்க செய்ய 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 என்ன ஆகுது, உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி மட்டும் இல்லை, தைரியம் மட்டும் இல்லை, நம்பிக்கை மட்டும் இல்லை, இது எல்லாமே வரதால புது வாழ்வும் ஏற்படுது. புதுசா இருக்கும் வாழ்க்கை. உங்களை கண்ணா பின்னான்னு பேசுனவங்க கூட உங்களை பார்க்கும்போது என்னமோ ஒரு மாற்றம் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி பிரமிப்பா கூட பார்ப்பாங்க. தொடர்ந்து எடுத்தால், தொடர்ந்து எடுக்கணும். அதிகாலை ஆரத்தி ரொம்ப நல்லது. நாலு மணி நாலரை மணி. என் வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நான் எழுந்திரு டைம் வந்து நாலு நாலரை மணி. ஏன்னா அவ்வளவு நல்லது. சூரியன் உதயமாவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுந்திருச்சு எதுவுமே பண்ண வேண்டாங்க, எதுவுமே பண்ண வேண்டாம், உட்காந்தாவே போதும். அவ்வளவு பெரிய ஒரு வைப்ரேஷன். அதை பற்றி என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நான் இன்னொரு பதிவில் நான் விளக்குறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே பின்னாடி சயின்ஸ் இருக்குது. மூட நம்பிக்கை ஒரு விஷயத்தை பெரியவங்க ஏன் விதைச்சாங்க தெரியுமா? விரதம் இரு, விரதம் இருந்தால் நல்லதுன்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா? அது திங்கட்கிழமை விரதத்தை தான் ஜாஸ்தி பண்ணுவாங்க. என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை நாம் மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் அசைவம் எடுத்துக்கிறாங்க, நான் வெஜிடேரியன். அது ஜீரணமாக்குறதுக்கு ஒரு நாள் ஆகும். அதனால தான் ஆறு மணிக்கு சாப்பிடுவாங்க, அதாவது ஈவினிங் ஆறு மணிக்கு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள். உடம்புக்கு தேவை ரெஸ்ட். நம்ம ஹார்ட் பார்த்தீங்கன்னா துடிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போது இது சாப்பாடு அதிகமாக சாப்பிடும் போதும் உடம்புல இருக்கக்கூடிய மெஷின்ஸ் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதிகமாக சாப்பிட்ட சில பேருக்கு படபடப்பு வரும் ஒரு சட்டன் ஏஜுக்கு மேலே. மீடியமாக சாப்பிட்டா நான் நார்மலாக இருக்கும். ஏன்னா உடம்பு அதற்கு உண்டான உழைப்பை ஓவர்லோடாக்குது. அதனால வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருங்க, திங்கக்கிழமை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கவுங்க உடலுக்கு தகுந்த மாதிரி அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அப்போது சாமி பேரில் சொன்னால் நம்ம கேட்போம், பயப்படுவோம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி விரத வழிபாடுகள் உருவாக்கப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, மனக்கட்டுப்பாடு அதிகரிக்கும். நோன்பு இருக்கிறதால மனக்கட்டுப்பாடு அதிகரிக்கும். உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடும்போது அந்த நாலு மணி நேரம் நெருங்க நெருங்க பசி எடுக்குது. அப்போது நாம் இன்னைக்கு விரதம் இருக்கிறோம், சாப்பிடக்கூடாதுன்னு அந்த இடத்துல மனசை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நீங்கள் மனசு தான் கேட்குது, மூளை கேட்குது, இந்த நேரத்துக்கு சாப்பாடு வரலையேன்னு.
ஸோ எல்லாமே மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் வாழுறோம். பட் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மூட நம்பிக்கை போர்ஷனை அதோட நிறுத்திடுவோம், நல்ல போர்ஷனை பிடிச்சிப்போம். அதனால் தினந்தோறும் ஆரத்தி எடுக்க முயற்சி பண்ணுங்க. காலை ஆரத்தியோ, மதியம் ஆரத்தியோ, மாலை ஆரத்தியோ, இரவு ஆரத்தியோ. மாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆறு மணிக்கு சாய்பாபாவோட சாங் ஆரத்தியை போட்டு விட்டு விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் ச ஏதாவது ஒரு சாமியோட பாடல் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். ஏன்னா அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப சன்னமான இதில் கூட வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் என்றைக்குமே பாடிக்கிட்டே இருக்கும் சாய்பா சாங். காலை எழுந்திரிச்சதுல இருந்து அப் டு லெவன் டுவெல் வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் நாங்கள் வீட்டில் யாரும் இல்லைன்னா வீட்டுக்கு எப்போ வருமோ அது வரைக்கும் பாடிக்கிட்டே இருக்கோம். யாருமே இல்லாத வீட்டை எதுக்குங்க பாடணும்னு சில பேர் கேட்பாங்க, கரண்ட் பில் என்ன ஆகிறதுன்னு. ஒன்று சொல்லவா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது அங்கே சேர்த்து வைக்குது, அது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பட் எல்லா விஷயத்தையும் நம்ம சரி பண்ண சரி பண்ண தான் எல்லாமே சரியாகும். அதுக்காக நான் வலுக்கட்டாயமாக போட்டு வைக்கணும்னுலாம் சொல்லலை. கரண்ட்டு செலவு ஆகுதுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் இருக்கும்போது போட்டாலும் சரி, இல்லை இல்லாதப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல இந்த வீட்டுக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கணும். வீட்டுக்கு வைப்ரேஷன் ரொம்ப பேடாக இருக்குது, அதனால தான் இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் ஆரத்தி நான்கு வேளையும் கொடுத்தாலும் சரி, போட்டு இது பண்ணாலும் சரி, ஆனால் ஒரு வேளையாவது சாய்ப்பா முன்னாடி நிற்கணும். நீங்கள் போட்டு விட்டு நீங்கள் போயிடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. நீங்கள் பாட்டுக்கும் வந்து வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள், எழுதுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், துணி மடிங்க, சம்திங் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஆனால் ஒரு ஆரத்தியாவது அவருக்கு முன்னாடி நின்று கவனத்தோடு எடுக்கணும். மீதி மூணு ஆரத்தி வீட்டில் அவர் ரன் பண்ணாவே போதும், வேறு எதுவும் தேவையே இல்லை. ஸோ எல்லாத்தையும் சிறப்பாக மாற்றணுன்றதுக்காக தான் இத்தனை பதிவுகளை நம்ம கொடுக்குறோன்றதை மறக்காதீங்க. வாழ்க்கையை நிச்சயமாக வெல்லுவோம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.